தஞ்சாவூர் கரந்தை பகுதியைச் சேர்ந்த தமிழறிஞர் ராதாகிருஷ்ண பிள்ளை 1911ஆம் ஆண்டு தமிழ்ச்சங்கம் ஒன்றை நிறுவினார். 1919ஆம் ஆண்டு தமிழ்ச்சங்கம் சார்பில் தமிழை செம்மொழியாக அறிவிக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தற்போது கரந்தை பகுதியில் உள்ள நூலகத்தில் சுமார் 40,000த்திற்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளன. ஆனால் முறையான வசதிகள் இன்றி நூலகம் தனியார் கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. இதனால் புது நூலக கட்டடம் அமைக்க கரந்தை தமிழ்ச் சங்கத்தினர் சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான 2019 சதுர அடி நிலத்தை அரசுக்கு தானமாக வழங்கியுள்ளனர்.
கரந்தை தமிழ்ச் சங்கத்தின் நோக்கமான தொண்டு தமிழ் முன்னேற்றம் என்ற நடவடிக்கைக்கு இணக்கமாக நம்முடைய கரந்தை தமிழ்ச்சங்கம் மாவட்ட நூலகர்களுக்கு 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை தானமாக வழங்கியுள்ளது. நம்முடைய கரந்தையில் கிளை நூலகம் ஒன்று இயங்கி வருகிறது. அது 1963இல் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை வாடகை இடத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் ஏறத்தாழ 50,000 புத்தகங்கள் உள்ளன. அதனால் கரந்தை அதன் சுற்றுப்பகுதியில் உள்ள ஏழை மாணவர்கள் நம் கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் நடத்துகின்ற கல்லூரி பள்ளி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இந்த நூலகம் மிக சிறப்பாக அமைந்தால் மற்ற கரந்தை பகுதிக்கும் மற்ற பகுதிக்கும் நலம் தரும் என்பதை கூறி இந்த அரசுக்கு கொடுத்ததை மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறோம்.